Hi friends, welcome to my channel. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சொந்த ஊர் கிராமத்தில் தான் இருக்கோம். காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா, இங்கே எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தங்களாம் வெளில வர ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்க மீன்ஸ் வந்து எல்லாருமே சண்டேங்கிறனால தூங்குறாங்க. இந்த அனிமல்ஸை சொல்கிறேன். எங்கள் வீட்டில் உள்ள பூனைக்குட்டி, மாடு, நாய் இவங்க எல்லாம் இருக்காங்க. வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு டீ போட்டு கொடுத்துட்டு அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சண்டே அப்படிங்கிறனால மீன் வாங்கிறதுக்காக ஏரி கரைக்கு போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த ஏரி மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை அங்கேயே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இது க்ளீன் பண்ணுறதுக்காக நான் போயிட்டேன். இங்கே வந்து மாமி இல்லை அப்படிங்கிறனால நானே வந்து விறகடுப்பை பற்ற வச்சேன். அது வந்து மண் சட்டியில் வச்சா தான் இந்த மீன் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கான மசாலா எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம், தக்காளி, வெந்தயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு இந்த சைட்லேயே வந்து ரைஸும் போட்டேன். இந்த நடுப்பற வந்து ஒரு ஹோலில் வந்து ஒரு தீ வருது பார்த்திங்களா? இதை வந்து ரெடி பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமி தான். அவங்க பெரிய ஆர்கிடெக்ட்னு வச்சுக்கலாம். இதில் வந்து சடனாக ஏதாவது ஒரு டீ காஃபி சூடு பண்ணுறதுக்கு, ஒரு வெந்நீர் போடுறதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். என் கையில் கொஞ்சம் அருவாமனை பட்டதுனால வந்து சரியாக மசாலாவை மிக்ஸ் பண்ண முடியல. அதனால் கையை லைட்டாக தோல் இது பண்ணதுனால கொஞ்சம் லைட்டாக பட்டும் படாதமாக போட்டு இந்த மீன் மசாலாவை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து சிம்பிளாக செய்கிற வீட்டில் உள்ள மசாலா வச்சு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஏன்னா கையில் கொஞ்சம் இதுங்கனால அம்மியில் எதுவும் அரைக்க முடியாது அப்படிங்கனால இந்த மீனெல்லாம் மேக்னேட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஏரி மீன் வந்து எப்போதுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குளத்து மீனோட ஏரி மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது சேர்வாடை அந்த மாதிரி எதுவும் இருக்காது. நல்லா பெரிய மீனாக வாங்கியிருந்ததுனால முள் கூட இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு இங்கே ரெடி ஆகிட்டு இந்த மீனுக்கு வந்து நாட்டு மீனுக்கு வந்து மாங்காய் போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மீன் வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வாசலில் வந்து இந்த பூச்செடி மரம் இருக்குது. பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்லேயே வந்து கொஞ்சம் மீனை ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டா தான் சாப்பிட்ருவாங்க. இப்போ பக்கத்தில் சைட்லேயே வந்து குழம்பும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இந்த பிறகு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நான் வந்து வீட்டில் அவங்கெல்லாம் ஊருக்கு போயிருக்கனால எங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக தான் குழம்பு வச்சுருந்தேன். ஃப்ரை கொஞ்சம் அதிகமாக செஞ்சாச்சு. ஏன்னா பசங்க வந்து ஃப்ரை தான் கொஞ்சம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்போதுமே மண் சட்டியில் குழம்பு வைக்கிறனால அது வந்து செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பாடு சைட் பை சைடாக எல்லாம் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே மாட்டுக்கு தண்ணிலாம் வச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டு வர்றோம். Thank you.